ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 11 வெள்ளிக்கிழமை. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஞானிக்கில்லை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். எல்லாமே ஞானத்தில் அடக்கம். ஞானிக்கு அந்நியமாக யார் இருக்கிறார்கள்? ஞானிகள் எப்போதுமே தங்கள் ஞான நிலையை விட்டு விலகுவதில்லை. அவர்கள் செய்வதற்கு உலகில் ஒரு கர்மமும் இல்லை. பகவான் ரமண மகரிஷி உள்ளது 40 பாடலில் இதை கூறுகிறார். தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளதொன்று ஏற்றுதற்கு தன்னையலாத அந்நியம் ஒன்றும் அறியார் அவர் நிலைமை இன்னதென்று உண்ணலவன். அகந்தை முழுவதுமாக அழித்து ஆத்மாவில் சுகம் காணும் ஞானிக்கு இந்த உலகில் ஆற்றுவதற்கு என்ன கருமம் உள்ளது? அவர் தனக்கு அந்நியமாக ஆத்மஸ்வரூபத்தை தவிர வேறு எதையும் காண்பதில்லை. அவருடைய நிலையை இன்னதென்று யார்தான் சொல்ல முடியும்? ஞானிகள் தங்களுடைய ஞான நிலையை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. அவர்களுக்கு நனவு, கனவு, தூக்கம் என்ற மூன்று அவஸ்தைகள் இல்லை. என்றும் இருப்பது துரியாதீதம் ஆகும். ஞானிகள் உலகத்தவர்கள் செய்யும் புகழ்ச்சியை உயர்வாக எடுத்துக்கொள்வதும் இல்லை, இகழ்ச்சியை தாழ்வாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. ஏனெனில் அவர்கள் ஞானிக்கு வெளியில் இல்லை. ஞானியின் சொரூபத்தில் அவர்களும் அடக்கம். தன் பல் நாக்கை கடித்துவிட்டால் பல்லை ஒருவர் பிடுங்கி எறிந்து விடுவதில்லை, கடிந்து கொள்வதும் இல்லை. அதுபோல ஞானிகள் உலகத்தவர்கள் ஏச்சுக்கள் பேச்சுக்களை பொருட்டாக கொள்வதில்லை. பகவான் ரமணர் உள்ளது 40 அனுபந்த பாடலில் இதை விளக்குகிறார். தானன்றி யாருண்டு, தன்னை யார் என் சொலினன், நான் தன்னை வாழ்த்துகினும் தாழ்த்துகினும் தானென், தான் பிறரென்றோதாமல் தன்னிலையில் பேராமல் தான் என்றும் நின்றிடவே தான். மெய்ஞானிக்கு தன்னையன்றி யார் உண்டு? தான் என்றும் பிறர் என்றும் வேற்றுமை பாராட்டாமல் தன் நிலை விட்டு அகலாதிருக்கும் ஞானிக்கு உலகத்தார் வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் அவன் அதனால் பாதிக்கப்பட மாட்டான். ஞானிக்கு உலகம் தன்னுள் இருப்பதால் உலகத்தார் நிந்தையையும் புகழ்ச்சியையும் தனக்குத்தானே செய்து கொள்வது போலாகும். அவனுக்கும் உலகத்தார் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லை. மேலும் உலகத்தவர்கள் ஞானியின் நிலையை காட்டில் மிகவும் தாழ்வான நிலையில் இருப்பவர்கள். எனவே அவர்களுடைய புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. நாயின் மீது சவாரி செய்பவனைப் போன்றவர்கள் உலகத்தவர்கள். நாயின் மீது சவாரி செய்வதே மகா கேவலம். பிறகு அவர்கள் எவ்வாறு மற்றவர்களை எள்ளி நகையாட முடியும்?
ஒரு சின்ன கதைப்பு. திருஞான சம்பந்தர் நால்வருள் சின்னவர், இளையவர். அவர் சிவ பஞ்சாட்சரம் ஜபிக்கும் முறையை கூறுகிறார். முதலில் நவத்வாரங்களையும் மூடி தாளிட்டு முத்திரை வைக்க வேண்டும். இல்லையென்றால் மனம் வெளியே ஓடிவிடும். அப்படி அடைத்த பின் பஞ்சாட்சரத்தை ஜபி என்கிறார். புலன்களை அடக்குவதன் மூலம் மனம் அடங்குவதால் பிறகு உள்ளது தான் தான் தன்னைத்தானே ஜபித்து அந்த ஜபமே தானாய் அமர்ந்து விடுகிறான் என்று பகவான் ரமணர் ஜபம் செய்யும் முறையை ஞானசம்பந்தர் பாடலில் பாடியுள்ளதை பக்தர்களுக்கு விளக்கினார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.